இன்ஃபோநெட்டின் சமூக பார்வை. இங்கிலாந்து ராணி எலிசபெத்தினுடைய சம்பளம் 78% உயர்த்தப்பட்டிருக்கு அப்படின்னு இங்கிலாந்து அரண்மனை தெரிவிச்சிருக்கிறாங்க. இது மூலமா அவருடைய சம்பளம் 76.1 மில்லியன் பவுண்டாக இருக்கும் அப்படின்னு தெரியப்படுத்தப்பட்டிருக்கு. இந்திய ரூபாய் மதிப்பின்படி அவருடைய சம்பளம் 638 கோடி ரூபாயா இருக்கும். கடந்த 1953ஆவது ஆண்டு ஜூன் 2ஆம் தேதி பிரிட்டன் அரியணையில ஏறியவர் ராணி இரண்டாம் elezabeth. இவர் பதவியேற்று இன்றுடன் 64 ஆண்டுகள் நிறைவேறியிருக்கு. பிரிட்டன்ல நம்பர் பிளேட் இல்லாம, டிரைவிங் லைசன்ஸ் இல்லாம கார் ஓட்டக்கூடிய அதிகாரம் படைச்ச ஒரே ஒரு மனிதர் ராணி தான். இவர் எந்த நாட்டுக்கு செல்லவும் பாஸ்போர்ட் தேவையே கிடையாது. உலகத்திலேயே அதிக நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் செய்த உலக தலைவர் இவர்தான். இந்த நிதியாண்டுல இருந்து பிரிட்டிஷ் அரசிடமிருந்து 76.1 மில்லியன் பவுண்ட் பெற்றுக்கொள்வார் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. கடந்த ஆண்டை விட இது 78% அதிகமாயிருக்கு. கடந்த நிதியாண்டின் போது அரசிக்கு 42.8 மில்லியன் பிரிட்டிஷ் அரசு வழங்குச்சு. இந்த பணத்தை வச்சு அவருடைய பயண செலவுகள், பாதுகாப்பு ஊழியர்கள் மற்றும் அரசு அரண்மனையின் பராமரிப்பு ஆகியவற்றிற்காக செலவு செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. அந்த தொகையின் ஒரு பகுதி அவருடைய குடும்பத்தினருக்கு வழங்கப்பட்டுச்சு. இந்த நிலையில இந்த ஆண்டு ராணியினுடைய சம்பளம் 2 மடங்காக உயர்த்தப்பட்டிருக்கு. ராணி எலிசபெத்தினுடைய செலவுகளை சமாளிக்க வசதியா இந்த சம்பள உயர்வு அளிக்கப்பட்டிருக்கிறதாகவும் தெரியப்படுத்தப்பட்டிருக்கு. இந்திய ரூபாய் மதிப்பின்படி 638 கோடி ரூபாயா இருக்கு. இதை பத்தி பிரிட்டன் அரண்மனை வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில மகாராணியினுடைய அலுவல் பூர்வ செலவுகள் பொது நிதியில இருந்து செலவிடப்பட்டிருக்கு. இதுக்கு மாறா கிரவுண்ட் எஸ்டேட்டின் வருமானத்தை அரசிடம் மகாராணி வழங்கி வருகிறார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதுக்கிடையே மகாராணி இரண்டாவது எலிசபெத்துக்கான பணியாற்றும் ஊழியர்கள் அவரது பயண செலவுகள் ஆகியவற்றிற்கான ஊதியம் மற்றும் செலவினங்கள் வழங்குவதற்காக தனிச்சட்டம் மூலம் பிரிட்டன் அரசு சார்பில் நிதி வழங்கப்பட்டு வர்றதும் குறிப்பிடத்தகுந்த ஒரு விஷயம். சமூக நோக்குடன் நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க in4net.